ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம் போரூர்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் என்ன தரப்போகிறது? ஆங்கில புத்தாண்டு வந்தாச்சு. ஆங்கில புத்தாண்டு என்னென்ன நன்மைகளை தரப்போகிறது என்பதை பார்க்கிறோம். ஆங்கில புத்தாண்டு பொறுத்த வரைக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கின்ற மிகப்பெரிய டிரான்சிஷன் ஜூன் மாதத்திற்கு முன்னாடி, ஜூன் மாதத்திற்கு பின்னாடின்னு ரெண்டாக எடுத்துக்கலாம். அதை நான் சொல்லிகிட்டே இருக்கேன். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதத்திற்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்திற்கு முன்னாடி என்ன நடக்கும் என்றால் ஒரு முக்கியமான விஷயம். அந்த முன்னாடி நடக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால் அஷ்டம சனி. அஷ்டம சனி கஷ்டங்களை தரப்போகிறார், தந்து கொண்டிருக்கிறார். ஆல்ரெடி இவ்வாறு என்ன சொல்றது, அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்டவங்க தான் நீங்கள்லாம். அஷ்டம சனியால் பாதிக்கப்படுகிறீர்கள். இந்த அஷ்டம சனி தரும் பாடு கொஞ்ச நஞ்செல்லாம் கிடையாது, பெரும்பாடு. இந்த அஷ்டம சனி அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனின்னு பேர். சிம்மராசிக்காரர்கள், சார் நான் எந்த காரியத்தை தொட்டாலும் தடையாயிட்டே இருக்கு, நான் காரி எதை தொட்டாலும் அது வந்து நடக்காமல் போயிடுது, நான் தொடுற காரியங்கள்லாம் வந்து டெவலப் இதாக மாட்டேங்குது, அது ஒரு குதிர்ந்துக்க மாட்டேங்குது, நான் ஒரு ரூட்டில் போனால் அது ஒரு ரூட்டில் போகுது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுகிறது. இந்த எட்டாம் இடத்தை சனி பகவான் ஒன்று ரெண்டு பிரச்சனையை தரல, போகிற காரியங்களை தடை செய்வதைப் போலவே சிம்மராசிக்காரர்களுக்கு தீராத கடன்களையும் வியாதிகளையும் உண்டாக்கிட்டே இருக்கார். எப்போ பார்த்தாலும் வியாதினா சார் ஹாஸ்பிட்டல்லையே ஒரு பெட்டை போட்டு அங்கேயே படுத்துக்கலாம் போல இருக்கு சார். இந்த ஹோட்டல்லலாம் காசு கொடுத்து ரூம் எடுத்து தங்கிப்பாங்கல்ல, அந்த மாதிரி நான் காசு கொடுத்து ஹோட்டல் ஹாஸ்பிட்டலில் போய் தங்கிக்கலாம் போல இருக்கு. ஃபஸ்ட்டு என் ஒய்ஃப் இருந்தாங்க, அப்புறம் என் அப்பா அம்மா இருந்தாங்க, வரிசையாக யாருக்காவது ஒன்று படுத்திக்கிட்டே இருக்குது சார். எனக்கு தான் நியாயமாக அஷ்டம சனி, என் குடும்பத்துக்கே அஷ்டம சனி போல இருக்கே. ஏன்னா அஷ்டம சனி உங்களை பாதிக்கணும்னா என்ன பண்ணணும், நீங்கள் யார் மேலெல்லாம் பிரியம் வச்சிருக்கீங்களோ உங்கள் அன்புக்குரியவர்கள் அத்தனை பேரும் பாதிக்கப்பட்டால் தான் நீங்கள் நிறையா வருத்தப்படுவீங்க. அப்போ அதுக்குரிய விஷயங்கள் தான் பண்ணிட்டு இருக்காரு. இந்த எட்டாம் இடத்துல சனி பகவான் வக்கரம் பெறும் பொழுது இதெல்லாம் நடக்கிறது. அவர் வக்கரம் பெற்றார், வக்கர நிவர்த்தி ஆனார், அந்த கதெல்லாம் விடுங்க. ஸோ ஜூன் மாதத்திற்கு முன்னாடி வரைக்கும் தொட்ட காரியம் எல்லாம் தடை. பாயிண்ட் நம்பர் ஒன்னே தான். ஜூன் மாதத்துக்கு முன்னாடி பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார், அதாவது பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். ஐந்து குடைவன் பதினொன்றில், எட்டு குடைவன் பதினொன்றில். நார்மலாக இப்போ எட்டு குடைவன் குட்டிச்சவராக்குவான்னு பேர். எட்டு குடைய குரு பகவான் பதினொன்றில் இருந்தால் என்ன ஆகும்? அப்போ பதினொன்றுங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் குரு பகவான் போகும்போது நான் ஒரு ரேட்டு வைக்கிறேன், பதினொ பதினோரு ரூபா ஐம்பது காசு நான் ரேட்டு வச்சேன் சார். கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் பதினோரு ரூபா நாற்பத்தஞ்சு காசுன்னு ஏற்ற கடைக்காரன் வைக்கிறான் சார். நான் என்ன வியாபாரம் பண்ணுறதா வேணாமான்னே தெரில சார். எப்படி தான் இவனுங்களால் கட்டுப்படி ஆகுதுன்னே தெரில.
கேட்டால் அவனுக்கு பெரிய சோர்ஸ் இருக்குது, பல்காக வாங்கி எல்லாத்தையும் வந்து குடோனில் வச்சுருக்கிறதா கேள்விப்படுறேன் சார் எல்லாம் சொல்கிறாங்க. சார் ஒவ்வொருத்தர் பிஸ்னஸில் ஒரு ஒரு மாதிரி ப்ராப்ளம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ப்ராப்ளம். பெரிய பெரிய செல்வந்தர்கள் ஸ்டாக் மார்க்கெட்டிங்னு வெள்ளியும் தங்கத்தையும் நிறுத்தி வச்சுக்கிறாங்க. நம்ம ஏதோ காய்கறியும் பூவையும் நிறுத்தி வச்சுக்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். பட் ஆனால் பிஸ்னஸில் காம்படேட் பண்ண முடியல, எதிர்த்து போராட முடியல. அப்போது இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு என்ன நடக்க போகுது? ஜூன் மாதத்துக்கு பிறகு நடக்கின்ற சூப்பரான விஷயம், பன்னிரெண்டாம் இடத்திலே குரு பகவான் வருகிறார். எட்டுக்குடையவன் பன்னிரெண்டாம் இடத்திற்கு வருகிறான். குரு பயிற்சி நடக்கிறது அன்னைக்கு தான். கடகத்துக்கு வந்துடுறார் குரு. உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துக்கு குரு பகவான் வந்து உச்சம் பெறுகிறார். பன்னிரெண்டு என்பது சுபவிரயம். அந்த இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது மங்கள செலவுகள் ஏற்படுகிறது. வீட்டில் வந்து நல்ல சுப செலவுகள், தங்கச்சி கல்யாணம் பண்ணுற சார், ஒய்ஃபுக்கு வளகாப்பு, நல்ல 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 விஷயங்கள்லாம் நடக்குது போன்றவைகள்லாம் ஏற்படுகிறது. ஸோ சுப செலவுகள் அப்படிங்கிற கேரக்டர் இது செட்டில் நீங்கள் எதை வேணால் போடலாம். உங்கள் ஒய்ஃபுக்கு நகை வாங்கி கொடுக்குறத போடலாம், எதை போட்டாலும் அது சுப செலவு தான். ஸோ அப்போ அந்த சுப செலவுகள்லாம் ஏற்படுகிறது. பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் நான்காம் இடத்தை பார்க்கிறார். நாலாம் இடம்னா என்ன? வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை. இவ்வளவு அஷ்டம சனிலையும் உங்களுக்கு மட்டும் ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கும். அது ப்ரமோஷனா சார்? அது அந்த ப்ரமோஷன் சொல்லிட்டு கொண்டு போய் என்னை ஒன்று வந்து ஏற்கனவே நான் வந்து பயங்கர ப்ரெஷரில் இருக்கேன், எனக்கு வந்து ஓவரால் ஹெட்டு நாக்கி இவனுங்கெல்லாம் நான் எப்படா கம்பெனி விட்டு போவேன்னு வெயிட்டிங்கில் இருக்கானுங்க. எனக்கு எதுக்கு சார் தலைவர் பதவி? இன்றைக்கி நான்காம் இடத்தை குரு பார்த்து தேவையில்லாத நேரத்தில் ஒரு தலைவர் பதவி, நான் வேலையை விட்டு போகணுன்னு அவன் வேண்டிக்கிறான், இந்த நேரத்தில் போய் எனக்கு தலைவர் பதவி கொடுக்குறீங்க. ஆனால் காலம் நினைப்பது தான் நடக்கும், இறைவன் நினைப்பது தான் நடக்கும். உங்களுக்கு நான்காம் இடத்தை பார்த்து உயர்கல்வி உயர் பதவியை தந்து விடுகிறார். அப்போ தொடர்ந்து அஷ்டம சனி கண்டினியூ ஆகிட்டே இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு பக்கம் உயர் பதவி வந்தாலுமே இவர்களெல்லாம் மேனேஜ் பண்ணிகிட்டே இருக்கணும். இதெல்லாம் சொல்ல கத்தும் நாய்க்கு காரணம் வேண்டாம், தன்னிழல் பார்த்து தானே குரைக்கும். உலகின் வாயை தைத்திடு அல்லது இரண்டு செவிகள் இறுக்கி மூடிடு. உலகின் வாயை தைப்பது கடினம், இரண்டு செவிகள் மூடுதல் சுலபம். அந்த மாதிரி தான் நான்காம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது ப்ரமோஷன் கிடைக்கும். ஆனால் விமர்சனங்களை கண்டு அச்சப்படாமல் இருக்க வேண்டும். அடுத்து குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்த்து கடன் அடைகிறார். நண்பர்களே, நாம் உடல்நிலையில் செலுத்தும் அக்கறை, நம்மளுடைய பெண்டிங் டியூஸை செலுத்துறதுல அக்கறை செலுத்துறதில்ல. பெண்டிங் டியூஸ், நமக்கு ஒரு கடன் இருக்குது அப்படின்னா அந்த கடனை சீக்கிரமாக அடைச்சி முடிச்சாதான் அடுத்த கடன் வாங்கும்போது ஒரு தைரியம் வரும், அல்லது கொடுக்குறவங்களுக்கே ஒரு கௌரவம் வரும், வாங்கினவங்களுக்கு ஒரு கௌரவம் வரும். கடனை வந்து அந்த கடன் போன்ற விஷயம்னு சின்ன சின்ன கடன்லாம் அடைச்சி முடிச்சிருவீங்க. அடுத்து இந்த குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியை பார்த்துட்டார். அப்பாடா, ஜூனுக்கு அப்புறம் சனி பகவான் விடுதலை. காரணம், எப்படி வந்து ஒரு குறும்பு பண்ணிட்டு இருக்க ஒரு குழந்தை, அம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த கதவை திறந்து அம்மா அப்படி பார்க்குறாங்க. அந்த குழந்தைய என்னடா அப்படி பார்க்குறாங்க. பார்த்தோன்னா அந்த குழந்தை கப்சிப்புன்னு ஆயிடுது. அதுக்கு தெரியும் அம்மா பார்த்துட்டாங்க, அடுத்த அம்மா வந்து தண்டிப்பாங்க, அது கண்ணு பட்டுருச்சு கம்முன்னு இருக்கணுங்கிறது தெரியும். அந்த மாதிரி தான் குரு பகவான் சனி அப்படி பார்த்துட்டாரு. என்னப்பா அப்படி, ஒன்றும் இல்லைங்கண்ணா, ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி இந்த சனி பகவான் அமைதியாயிடுறார். சனி அஷ்டம சனியாக இருந்தவர் குரு பகவான் பார்வை பெற்று மங்களச்சரியாக மாறிவிட்டார். எட்டாம் இடமாகப்பட்ட அசர் சத்தரார் சொத்துக்களை தருகிறார். எட்டாம் இடம் என்பது வழக்கு, வழக்குகளில் வெற்றிகளை தருகிறார். அதுபோல் நிறைய விஷயங்களை இந்த சனி பகவான் தரப்போகிறார். எட்டாம் இடத்து சனி பகவான் அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து விபத்துகள்லேருந்து விடுதலை தருகிறார். தொடர்ந்து உடம்பு சரியில்லாமல் போகுது சார், ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிடுது, அந்த விபத்துகள்லேருந்து விடுதலை. எதுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு தெரில, எப்படி நடந்ததுன்னு தெரில, எல்லாம் ஃபேமிலியாக போனோம், திடீர்னு அந்த சம்பவம் நடந்தது போன்றவைகள்லாம் எட்டாம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு அந்த சம்பவத்திலிருந்து விடுதலை தருகிறார். எட்டு என்பது என்ன அப்படின்னா மறைவு ஸ்தானம் என்று பொருள். இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதைப் போலவே ராகு பகவானும் டிசம்பர் மாதம் என்ன பண்ணுறார், ஏழாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு மாறுறார். அப்பாடா, லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஏழுலேருந்து அப்படி டிரான்சிஷன் ஆறுக்கு வருது. இந்த ஏழாம் வீட்டில் இருந்தபோது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மேக்கு அப்புறம் சிம்மராசிக்காரர்கள் அடைந்த துன்பம் ஒன்றல்ல இரண்டல்ல. ஏழாம் இடத்து ராகுங்கிறது டைவர்ஸ் வரைக்கும் கொண்டு போயிடும் சார். டைவர்ஸ் யோகங்கள், அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமையின்மை, பிரிவு எல்லாத்தையும் பண்ணும் இந்த ஏழாம் இடத்து ராகு. இது அத்தனையும் பண்ணுவார். அது எல்லாம் நிவர்த்தியாகி இப்போது ஏழாம் இடத்து ராகு ஆறாம் இடத்துக்கு வரும்போது இனிமையாவது குடும்பத்தில் ஒற்றுமையாக சாயந்தரம் ஆனால் எங்கேயும் வெளியே போக வேண்டாம், வீட்டோடு இருக்கிற மாதிரி பார்ட்டி, பப்பு, ஒன்லி ஹோம் அந்த மாதிரி ஆகிட்டு சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப ஹோம்லியாக, ரொம்ப சாதாரணமாக, இயல்பாக, குடும்பத்திற்கு பிடித்தவர்களாக, மதிப்பு மரியாதை மிக்கவர்களாக மாற போகிறீங்க. நிறைய மங்கள செலவுகள் பண்ண, முக்கியமாக ப்ரொமோஷன் போகுது, வியாதி கடன்லாம் சரியாக போக போகுது. அஷ்டம சனிட்டேருந்து வரி விலக்கு மாதிரி அஷ்டம சனி இந்த கடன்லாம் வாங்கினா தள்ளுபடி பண்ணும்ல கவர்மெண்ட், அந்த மாதிரி எட்டாம் இடத்து சனி பகவானை அப்படி தள்ளுபடி பண்ணிடுறாரு குரு. இனிமேல் உங்களுக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு அஷ்டம சனி இல்லை. ஆக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிரமாதமான வருடமாக இருக்கும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.